ஒரு ட்ரூத்தினுடைய ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் இல்லைங்க, it is anti truth. ஃபால்ஸுக்கும் anti ட்ரூத்துக்கும் ஆங்கிலத்துல தமிழ்ல மொழிபெயர்க்கும் பொழுது there is lot of difference. ஃபால்ஸுங்கிறது பொய், நீ உண்மை சொன்ன, நான் பொய் சொன்னேன். ஆன்டி ட்ரூத் பார்த்தீங்கன்னா it is a construction to make sure அந்த ட்ரூத்தை என்னெல்லாம் சொல்றாங்களோ ஒரு ஒரு ஃபேசட்டையும் டீகன்ஸ்ட்ரக்ட் பண்றது. ஸோ நம்ம இதுல வந்து சேஞ்சுங்கிறது பாலிடிக்ஸ்லயோ எக்கனாமிக்ஸ்லயோ சயின்ஸ்லயோ பிலாசபிலையோ எங்கேயெல்லாம் when people start speaking இதனால ஒரு ஈகோ சிஸ்டத்துக்கு தொந்தரவு வரும் அப்படின்னா ஆன்டி ட்ரூத் கேங் கிளம்பி வருவாங்க. ஃபால்ஸ் கேங் இல்லைங்க. ஏன்னா ஃபால்ஸ் கேங் வரும் பொழுது நீங்க திரும்ப உங்க ட்ரூத்தை அவங்கள கொன்றலாம், அட்லீஸ்ட் ஆர்குமெண்ட்டா. But anti truth is very tough to take on because it's an ecosystem. பத்திரிகையில் எழுதுறது, சோசியல் மீடியால போடுறது, எல்லாத்துலையும் போட்டு ஏவும் பியும் பார்த்தாங்க, பியும் சியும் பார்த்தாங்க, அதனால ஏவும் சியும் ஃப்ரெண்டு அப்படின்னு ஒரு ஆர்குமெண்ட்டை பில்ட் பண்றது, இதெல்லாம் நடக்கும். It's an ongoing process. The only way to face it, only way to face it is to be resilient. நீங்க ரெசிலியண்டா இருக்கணும். அது தமிழ்ல ஒரு வார்த்தையை பயன்படுத்தணும் அப்படின்னா, நீங்க தீர்க்கமாக போகின்ற பாதையில நீங்க சரியா தீர்க்கமா இருக்கீங்க அப்படின்னா it's a matter of time before you can take on the anti truth.